சில விஷயங்கள் நம்ம பேசி முடிச்சிருவோம். அதுக்கப்புறமும் அந்த விஷயத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கணும்னு நினைச்சு திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை பத்தி பேசிட்டு இருப்போம். சில நாட்களுக்கு முன்பதாக நம்ம கிறிஸ்தவ வட்டாரத்திலும் சரி, சமூக வலைத்தளங்களிலும் சரி அதிகமா பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, மத போதகர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் ஒரு புகாரில் அரசு செய்யப்பட்டு இப்ப காவல்துறையில இருக்காங்க. அவரை பத்தி நிறைய விஷயங்களை நம்ம கடந்த எபிசோட்ல எல்லாம் பார்த்தோம். அவரை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். திரும்பவும் ஜே ஜே அண்ணாவை பத்தி ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்காங்க. அந்த தீர்க்கதரிசனம் என்ன, இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். சோ வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இது சிறப்பு நேர்காணல். நான் உங்கள் விஜய் சத்யா. நம்ம ஐயாவை welcome பண்ணிடலாம். ஜேசிபி சபையின் தலைமை போதகர் தீர்க்கதரிசி பிஷப் ஐயா ஆசை தம்பி ஆபேல் அவர்களை welcome பண்றேன். Welcome ஐயா. மக்களே, இன்னைக்கு நம்ம ஐயா கிட்ட நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஐயா
சொல்லுப்பா.
உங்ககிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுக்கினே இருக்கணும் போல இருக்கு.
ஆ ஆ
காரணம் என்னன்னா, உங்களை போல ஒரு தெளிவான பதில், ஒரு தெளிவான விளக்கங்கள் சொல்ல ஆளே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ என்கிட்ட சில கொஸ்டின்ஸ் இருக்கு. அந்த கொஸ்டின் என்னன்னா, நம்ம ஜே ஜே அண்ணா இருக்கார்ல, ஏன் திரும்பவும் அவருக்கு காவல் நீடிப்பு போட்டுட்டே இருக்காங்க, தள்ளி போட்டுட்டே இருக்காங்க, விடுதலை செய்யப்படல, ஆண்டவர் ஏன் அவரை காப்பாத்தல?
ஆ சொல்லுங்க. ஆமா. ஆ சரி சரி. ஜே ஜே அவர்களுக்கு ஏன் திரும்ப அவருக்கு காவல் நீடிப்பு, ஏன் அவரை ஆண்டவர் சீக்கிரமாக விடுதலை செய்யவில்லை என்று அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. ஒரு நல்ல ஊழியம் செய்கிறவர்களுக்கு சோதனை, சோதனை காலம். வேதத்தில் அது போல நிறைய பேருக்கு சோதனை வந்திருக்கு. உதாரணமா யோபு பக்தன் அவர்களை நம்ம பார்த்தோம்னா,
ஆமாய்யா, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி,
அதாவது அது வேதத்துல நான் படிச்சிருக்கும் போதே என்ன ஒரு அருமையான ஒரு வசனம் என்னன்னா, யோபுவின் சரித்திரம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல, அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறனுமாயிருந்தான் என்று வேதம் சொல்லுது.
ஆ ம் ம் ஆ ஆமா,
அப்பேற்பட்ட மனுஷனுக்கு ஏன் சோதனை வந்துச்சு?
எல்லாமே கரெக்ட். அவரு ஏன் சோதனை வந்துச்சு?
ம்
இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க, நல்லா பேசிட்டு நான் இப்போ உங்களை அடிக்கிறேன்.
ஓகே.
நீங்கள் வெளியில் போனோடனே பார்த்தீங்கன்னா இவர் நல்ல மனுஷன் சொல்ல மாட்டீங்க வெளியில் போனால். அதே போல யோபுக்கு சத்துரு அவரை சோதிச்சா தேவனை மறுதலிப்பான், தேவன் மேல் அவ்வளோ நம்பிக்கையா இருக்கிறவன் தேவனை மறுதலிப்பான் என்பதற்காக ஒரு சோதனையை அங்கே சத்துரு வந்து அங்கே யோபு கொடுக்குறான். ஆண்டவரால் தான் ஒரு நம்பிக்கை யோபுவின் மேல் அவ்வளோ ஒரு நம்பிக்கை. இன்றைக்கே தேவனுடைய பிள்ளைகள் மீது அவ்வளோ நம்பிக்கை ஆண்டவருக்கு. அப்போ அந்த சோதனைக்கு ஒரு அனுமதி கொடுத்த உடனே அந்த சோதனை தான் அந்த யோபுக்கு பெரிய சாதனையா மாறிச்சு. சோதனைக்கு பிறகு, புடமிடப்பட்ட பிறகு சுத்த பொன்னாய் விளங்கினார். அதனால நீங்க அவர் ஆண்டவர் இல்லைன்னு மறுதளிக்கணுன்றதுக்காக ஒரு சோதனை.
ரொம்ப அருமையா ஊழியம் செஞ்ச ஜே ஜே அவர்கள், அவருக்கு ஒரு சோதனை. சோதனைக்கு பிறகு சுத்த பொன்னாய் விளங்குவார்கள்.
ஏதாச்சும் சோதனை நடந்திருக்கா தேவனுடைய மனுஷனுக்கு? கடவுள் மேல நம்பிக்கையா இருக்கு உங்களுக்கு?
ஆ கடவுளுடைய மனுஷனுக்கு நடந்த சம்பவத்தை நான் ஞாபகப்படுத்தி சொல்றேன்.
இருக்கு.
இது மாதிரி சோதனை நான் கண்ணுக்கு நேராக ஒரு சோதனையை பார்த்துருக்கேன். அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். ஒரு சமயம் என்னுடைய நண்பர், நண்பர்னு சொல்லலாம், ஐயா, மதிப்புக்குரிய ஐயா, என்னை ரொம்பவும் கனப்படுத்துகிறவர். அவர் பேர் வந்து ஜே ஜே சுந்தர், கடலோர காவல் படை கமாண்டர். அவர் வந்து ஒரு சமயம் ஆக்சிடென்ட் ஆயிடுறாரு. அவருக்கு நான் அடிக்கடி ஜெபம் பண்ணுவேன். ரொம்ப விசுவாசமா இருக்கிறவர் ஒரு ஐயா. அவரும் ஒரு ஷோல்டர் இறங்கிடுது அவருக்கு. ரொம்ப ஆபத்தான ஒரு சூழ்நிலை. ஆக்சிடென்ட்ல படுத்துட்டு இருக்காரு பெட்ல. நான் அவருக்காக ஜெபம் பண்ணுறதுக்காக போறேன். போயிட்டு அவர் மேலே கைகளை வைத்து பாரத்தோடு ஜெபிக்கிறேன். அப்படி ஜெபிக்கும் போது என் கண்ணீர் கலங்குவதை, என் கண் கலங்குவதை அவர் பார்த்துட்டார். ஜெபம் முடிந்த உடனே அவர் என்னை, ஐயா நீ கவலைப்படாதீங்க, இது ஆண்டவருடைய சித்தம், அவருடைய நடத்துதல் எப்படியென்னா எப்படியென்னா இருக்கும் அவங்க நடத்துதல். அதாவது அவர் செய்கிறதை யாரும் தடுத்து கேட்க முடியாது. அவர் நினைச்சா கையை ஒடிப்பார், அவர் நினைச்சா காலை ஒடிப்பார். அவர் ஏன் இதை பண்ணீங்கன்னு நம்ம கேட்கவே முடியாது ஐயா. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. எனக்கே ஒரு பெரிய விசுவாசத்தை சொல்லி கொடுத்த ஒரு இராணுவ அதிகாரி, அவங்க மக்கள் போர் செய்வதும் அங்க சுடுறதும் பாம் சுடுறதை பார்க்கறதும் அப்படி போறதும் இப்படி போறதும் எப்பவுமே பிஸியா இருக்கிறவர்கள் இப்படி தேவனுடைய வார்த்தை இவ்வளோ விசுவாசமாய் பேசுகிறத கண்டு நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அவரை நம்ம கேள்வி கேட்கவே கூடாது. அவர் நடத்துதல் வித்தியாசமா இருக்கும். அதே போல அருமையான ஜே ஜே அவர்களின் நடத்துதல், அவரை குறித்து தேவன் நடத்துகிற அந்த நடத்துதல் வித்தியாசமா இருக்கும். கண்டிப்பா அவரையும் சோதனைக்கு பிறகு சுத்தப்பண்ணாக இந்த தேசத்துல விளங்க செய்து திரும்ப நிரபராதி என்று வீடு திரும்ப கர்த்தர் உதவி செய்வார். Thank you.
அடுத்து என்னன்னா, நான் வேதத்துல படிச்சிருக்கேன், அப்போஸ்தலர் காலத்தில் விசுவாசத்தினாலும் ஜபத்தினாலும் நடந்தது போல இன்னைக்கும் இந்த ஜெனரேஷன்லயும் நடக்குதா?
ஆ சொல்லு. ம் ஆ ம்
நடக்கு நடந்துட்டு இருக்கா? வாய்ப்பு ஏதாச்சும் இருக்குமா?
கண்டிப்பா. எதுக்கு இந்த கேள்வி கேட்கறதுன்னு தெரியல. ஆனா ஏன்னா தீர்க்க தரிசனம்னு சொல்லும் போது உங்களுக்கு மனசுல இப்படியும் ஆவியானவர் கிரியை செய்கிறாரே, தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறதே, ஒரு ஆவிக்குரிய விஷயத்தை பத்தி நீங்க கேக்குறீங்க.
ஐயா என்ன, அதாவது அப்போஸ்தலர் காலத்துல அன்னைக்கு விசுவாசத்தினால் ஜபத்தினால் நடந்துச்சு, அது ஓகே தான்.
ரொம்ப கரெக்ட். ஆ
இந்த ஜெனரேஷன் நடக்குமா? நடக்குதா?
கண்டிப்பா இன்றைக்கும் அதே ஆவியானவர். அப்போஸ்தல காலங்களில் ஒரு மாடியில நூத்தி இருபது பேர் கூடுறாங்க.
ஓகே.
அந்த பெரிய எழுப்புதல், அந்த எழுப்புதல்னால் தான் பெந்தகோஸ்து நாள் ஆனது.
அப்போ எல்லாரும் பெரிய அபிஷேகம், அந்த அளவிட முடியாத அந்த எழுப்புதலை கண்டவர்கள் தான் அந்த நாளை பெந்தகோஸ்தே நாள் என்று பேர் வைக்கிறாங்க. அதே போல அதே அபிஷேகம், அதே அக்கினி இன்றைக்கும் இந்த தேசத்திலே அவர் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். என் சபையும் மாடியில் தான் இருக்கு. இன்றைக்கும் அதே அபிஷேகமாக தான் என் சபையை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். அப்படிதான் இருக்கு. அப்படிப்பட்ட சபைகள் தேசத்துல இருக்கிறதுனால தான் இந்த தேசம் காக்கப்படுகிறது.
ஓகே.
சாதாரணமாக நம்முடைய சொந்த சுய ஒரு திறமையினால நம்ம தேசத்தை பாதுகாக்க முடியாது. ஜபத்தினாலே, அந்த ஆவியானவருடைய துணையினாலே நம்ம தேசத்தை நம்ம பாதுகாக்கிறோம், நம்ம பகுதியை பாதுகாக்கிறோம்.
ஓகே
அதனால இன்றைக்கும் என் சபையில ஆவியானவர் அசைவாடி கொண்டு இருப்பார். முடிஞ்சா என்னுடைய ஆராதனை அந்த அபிஷேகங்களை ஆவியான எனக்குள்ள அசைவாடுகிறார் அப்படின்ற ஒரு அடையாளமாக என்னுடைய வீடியோக்களை நான் முடிஞ்சா உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்க ஒன்னா பாருங்க.
ஓகே.
அப்போ ஆவியானவர் இன்றும் அசைவாடுகிறார். இன்றைக்கும் அப்போஸ்தல காலங்களைப் போல அற்புதம் நடக்கிறது என்பதை நீங்க விசுவாசிப்பீங்க தம்பி.
ஆண்டவர் வந்து டைரக்டா இறங்கி அபிஷேகம் பண்ணியிருக்காருன்னு சொன்னீங்கல்ல, அந்த வீடியோவை நம்ம மக்களும் பார்க்கட்டும். மக்களே, இந்த வீடியோவை பாருங்க.
ஆமென். உம்மை ஆராதிப்போம், உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே.
ஐயா, ரொம்ப அருமையா இருந்துச்சு, பார்த்த எனக்கே ஆச்சரியமா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் என்னன்னா, ஐயா, பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இல்லையா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்சு உடனே முடிஞ்சிட்டா பரவாயில்ல, ஆனா அது பிரச்சனை வந்து பெருசா முத்தி அது வந்து ஒரு பிரிஞ்சு போற அளவுக்கு வந்தது ஐயா.
ம் ஆ ஆமா, குடும்பம் பிரிஞ்சு.
அது போல பிரிஞ்சு போன குடும்பங்களை சமாதானப்படுத்தி கர்த்தருடைய ஆலோசனையில அவங்கள திரும்ப சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம் ம்
அதை பத்தி ஏதாச்சும் கொஞ்சம் தெளிவா விளக்கமா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. அதாவது பிரிந்த குடும்பங்கள், வாழ்க்கையை முடிந்து போனது என்று நினைக்கிற குடும்பங்களை ஞாபகப்படுத்தினா எனக்கு அவ்வளோ அவ்வளோ கணக்குகளை இருக்கு. எத்தனையோ குடும்பங்கள், ஒரு ரெண்டு மூணு குடும்பங்கள் நான் சொல்றேன் சுருக்கமா.
ஒரு குடும்பத்தில் பிரச்சனை, ஏன் சபை கிடையாது. பெரும்பாலானவர்கள் இந்த பிரிவினைன்னு சொன்னா, நான் என் ஆரம்ப மெசேஜ்லேயே மக்களை ஸ்டடி பண்ணி வச்சிருக்கேன். அவங்க குடும்பங்களில் பிரிவினையை நான் பார்க்க முடியாது. அடுத்த சபை மக்கள் ஃபோன் கால் மூலமாய் என்னை அதிகமாய் சந்திப்பார்கள். அதுபோல் ஒரு நபர் மூலமாய் ஒரு குடும்பத்தின் பிரச்சனைக்காக நான் அழைக்கப்பட்டு அங்கே போகிறேன். ஏற்கனவே தொடர்ந்து அவங்களுக்கு வருட கணக்கில் சண்டை. ஒரு நாள் அவங்களுக்கு அப்போ தான் சண்டை நடந்து ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் அப்போ தான் நான் போகிறேன் உள்ள. கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் இருக்காங்க. கணவருக்கு முகத்தில் ஒரு பெரிய அடி காயம், கண்ணுக்கு கீழே ஒரு பத்து தையல் போடுற மாதிரி வெட்டி இருக்கு. ரத்தம் அப்படி வடிந்து காய்ந்து போயிருக்கு. ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பிரச்சனை நடந்து. அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, ரெண்டு பேருமே செத்து போனோம் பிரிஞ்சு போனோம்னு இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் போகிற ஐடியாவோ இல்லை ஊழியக்காருக்கு ஜெபம் பண்ணி கூப்பிட்டு ஜெபம் பண்ணுறதோ எதுவுமே இல்லை, சைலண்ட்டாக இருக்காங்க. உடனே நான் உள்ளே போன உடனே அவர்களை கூப்பிட்டு ஜெபம் பண்ணி ஒரு பத்து நிமிடம் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை ஜெபத்தோடு. அதாவது பிரிந்த குடும்பங்களுக்கு ஆலோசனை என்பது சும்மா சர்வசாதாரணமா ஒரு ஒரு வக்கீல் மாதிரி ரொம்ப திறமையா பேசுறது ரொம்ப முக்கியம் கிடையாது. ஜெபத்தோடு தேவனுடைய வசனத்தோடு ஒரு ஆலோசனை. ஆவியானவர் தான் அந்த குடும்பத்தை சேர்த்து வைப்பார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சில குடும்பங்கள் பிரிவதற்கு சூனிய மந்திரங்கள் சில காரணமா இருக்கும். அந்த மந்திர சூனியங்கள் அவருக்கு வேலை செய்யும் போது அவர்களால் ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது. அதை நம்ம வந்து அறிந்து அவர்களுக்கு ஒரு ஜெபத்தோடு அந்த ஆலோசனை, ஒரு பத்து நிமிட ஆலோசனை அவர்களை கொடுத்து அவளை கூப்பிட்டு முழங்கால் படியிட வைத்து ரெண்டு பேரும் கைகளை பிடித்து ஜெபம் செய்து அவளை சேர்த்து வைத்து அந்த நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. ஏற்கனவே நான் கொஞ்சம் எங்கே இருக்கும்போது அவங்களுக்கு அந்த காரியங்களை செய்தேன். இப்போ பார்த்தா அவங்கள நான் இடையில பார்க்கும்போது வயசானாலும் அவ்வளோ ஒரு கூலி வேலை தான் செய்கிறாங்க. அவங்களால முடிந்த ஒரு வேலையை செஞ்சு சாப்பிட்டுட்டு இன்னும் அவர்கள் சமாதானத்தோடு இன்னும் வயசாகி முதிர் வயதிலும் அவர்கள் கனி தருவது போல ரொம்ப அருமையா போயிட்டு இருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு குடும்ப ஞாபகம் வருது. மேரேஜ், திருமணம் ஆகி ஒரு எட்டு மாசத்துல பிரிய போறாங்க.
எட்டு மாசமா மேரேஜ் ஆக்கி எட்டு மாசம்.
நான் எட்டே மாசத்துல பிரிய போறேன். ஆஹ் எட்டு மாசத்துல அவங்களுக்கு முதல் மாசமே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்
அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு டைவர்ஸ் வாங்குறது தெரியல. இப்ப பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஒவ்வொரு தெருவுலையும் வக்கீல் இருப்பாரு. நேரா இந்த வக்கீலை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆலோசனை சொல்லுவாரு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வக்கீல் எங்க இருப்பாருன்னே தெரியாது.
அவங்களுக்கு அந்த ஐடியா இல்லாததுனால எட்டு மாசம் அவங்க காரியம் நீடிச்சு. தெரிஞ்சா ஒரே மாசத்துல பிரிஞ்சிருப்பாங்க. அவ்வளோ பிரச்சனை. ஆனா அந்த பிள்ளைங்களை பார்த்தா அவ்வளோ அருமையா இருக்காங்க, அழகா சௌந்தரியமா இருப்பாங்க. இந்த ஜோடிகளுக்காக இப்படி ஒரு சண்டைன்னு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். அவ்வளோ சாந்தமான முகம். அந்த தம்பியை பார்த்தா அவ்வளோ சாந்தமா இருக்கும், சகோதரியை பார்த்தா அவ்வளோ சாந்தமா இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் வாழ முடியாதுன்றாங்க. அப்புறம் நான் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு சிறிய ஆலோசனை, ஒரு ஐந்து பத்து நிமிடம் தான் இருக்கும், அதுக்கு மேல இல்லை. ஏன்னா ஜெபத்தோடு பண்றது இது. இந்த ஆலோசனை ஒரு வல்லமையான ஜெபம். அதில் ஒரு பதினஞ்சு இருபது வய வருஷம் கழிச்சு அவங்கள ஒரு திருமண மேரேஜில் பார்க்குறேன். அங்கே வந்திருந்தாங்க. வந்தோடனே, ஐயா சோத்திரம் ஐயா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஐயா. இது என் பையன் காலேஜ் படிக்கிறான், என் பொண்ணு ப்ளஸ் டூ படிக்குது. அந்த பிள்ளைங்களை பார்த்தா இவங்களை விட அவ்வளோ ஒரு அழகா இவ்வளோ அருமையான குடும்பத்தை சத்துரு பிரிச்சு போட்டிருப்பான். எட்டு மாசத்துல பிரிய வேண்டியது இருபது வருஷத்துல என்னை சந்தித்து அவர்கள் பிள்ளைகளை எனக்கு வந்து இருபது வருஷம் கழிச்சு அந்த பிள்ளைகளை அறிமுகப்படுத்துறாங்க.
இருபது வருஷம் கழிச்சு ம்
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அதை பார்க்கும்போது.
ஓ
மூன்றாவது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். திரும்ப கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கு சண்டை, அவர் குடும்பத்துல சண்டை அதிகமாகி அவர்களும் பிரிந்து போற நிலைமை வருது.
சொல்லுங்க.
பெண் வீட்டார் மாப்பிள்ளைய வரதட்சணை கொடுமையினால உள்ள போட போறாங்க, தீர்மானம் பண்ணிட்டாங்க, அதான் முடிவு ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல மாப்பிள்ளைய பிடிச்சி என்ன பண்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல அவரை போட்டுறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ண ஒரு விஷயம். அதை உடனே எனக்கு தெரிய வச்சாங்க. நான் போறேன். போன உடனே அவர் ரெண்டு பேரையும் சந்தித்து, ஏன்னா அவங்க வந்து பெண் வீட்டார் ஜுவல்ஸ் கூட அதிகமாக கொடு கொடுத்தாங்கன்னு கொடுக்கலையாம், ஒரு ஏழை குடும்பம் தான். இருந்தாலும் பிரச்சனைன்னு வந்த உடனே எல்லாருமே சகோதரர்கள் மீது கொடுக்கிற முதல் ஒரு குற்றச்சாட்டு வரதட்சணை கொடுமை. இது வந்து பழகிச்சு மக்களுக்கு. அப்படி சொன்னா மக்கள் போலீஸ் உடனே அரெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லி உடனே அப்படிதான் வந்து மக்கள்லாம் பேசுறாங்க. அப்படி அவரை வந்து இன்னும் ரெண்டு நாட்கள்ல அவரை போலீஸ்ல பிடிக்க போறாங்க. நான் போயிட்டு அந்த குடும்பத்தை சந்தித்து பேசி அவளுக்கு ஒரு பெரிய சமாதானப்படுத்தி கர்த்தரோட வார்த்தையை ஜெபத்தோடு சொல்லி, இன்னைக்கு அவங்கள பார்க்கும்போது ஒரு பத்து ஆண்டுகளாக அவரை நான் அடிக்கடி பார்த்துட்டு இருக்கேன். அவ்வளோ சமாதானமா கணவன் மனைவி எங்கு போனாலும் ஒன்னா தான் போவாங்க. ஒரு மேரேஜ் போனாலோ இது வேற ஏதாவது ஃபங்க்ஷன் போனாலோ ஒரு கடைக்கு போனாலோ ரெண்டு பேருமே ஒரே சமாதானமாய் என்றைக்கு இணை பிரியாம அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க.
ஓ சூப்பர்யா.
ஆமா, கண்டிப்பா
இதெல்லாம் வந்து சாதாரணமா வந்துடாது.
ஆவியானவர்
ஆவியானவர் கூட இருந்தா மட்டும்தான் அப்படி ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்க முடியும்.
நான் இல்ல, எல்லா கடவுள் எனக்கு கூட இருந்து அவர் செய்றார்.
சூப்பர்யா. அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
ஆ சரி.
லாஸ்ட் டைம் உங்ககிட்ட பேசும்போது நீங்க வந்து இந்த ஆலோசனைகள்லாம் நல்லா கொடுக்குறீங்க.
சரிப்பா.
நம்ம சகோதரிமார்களுக்கு வந்து ஒரு அருமையான ஆலோசனை கொடுக்குறீங்க.
ஆமா, சகோதரிகளுக்கு ரொம்ப முக்கியமானது ஆலோசனை தான்.
ஆமா ஆமா, நிறைய அருமையா கொடுத்தீங்க.
ஆ கண்டிப்பா. ம்
அது போல இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியிலையும் ஏதாச்சும் ஒரு ஆலோசனை நம்ம சகோதரிகளுக்கு கொடுக்க முடியுமா?
நிறைய ஆலோசனை சொல்லலாம். சொல்லணும்னா சகோதரிக்கு சுருக்கமா சொல்ல போனா ஜெபம். அவங்க தான் தன்னுடைய வீட்டை கட்டணும், தன் குடும்பத்தை கட்டணும், பிள்ளைகளை நல்ல நிலையில கொண்டு வர பொறுப்பெல்லாம் அவங்க கிட்ட ரொம்ப இருக்கு சகோதரிகள்கிட்ட. அதனால சகோதரிகளுக்கு நான் ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க ஜெபிக்கணும், கண்ணீரோடு ஜெபிக்கணும். ஜெபம்னா எல்லாருக்கும் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை அவங்க உருவாக்கி கொள்ளணும். சகோதரிகள் ஜெபத்தை பத்தி சுருக்கமான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். ஒரு சமயம் எங்க குடும்பத்தில் நடந்த சம்பவம். நான் வீடு கட்டும் போது ஒரு கடை ஒன்று சேர்ந்து கட்டுறேன். கடை கட்டணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் இடத்த ஒதுக்கி வைக்கிறேன். அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்தாரு, ஐயா எனக்கு வந்து ஒரு கடை ஒன்று கட்டி கொடுங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வாழ்க்கையே போயிடுச்சு ஐயா, அதனால என் குடும்பத்துக்கு ஒரு வருமானம் இல்லை, இது ஒரு புது நகர் உருவாகி இருக்கிறது, இதில் ஒரு கடை கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணி நான் படிச்சுப்பேன். அதே போல அவருக்கு நான் அந்த கடையை கொடுத்தேன். அந்த அதில் வியாபாரம் பண்ணி மூணு வீடு கட்டினார். அப்போ அப்படி என்னோட நான் கொடுத்த அந்த கடையினால அவர் வாழ்க்கையே வந்து ஒரு மாற்றம் அடைஞ்சிட்டார். அப்படிப்பட்ட ஒரு அன்பு ஒரு நண்பர் ஆயிட்டாரு, ஐக்கியமாயிட்டார். திடீரென அந்த கடைக்காரருடைய பையன் வந்து யாரோ ஒரு பெண்ணை விரும்பி அவன் கூட்டிக்கிட்டு எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டான். அவரை தேடுறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாட்களா, நான் ஐந்து நாட்களா அவன் கிடைக்கல. அவங்க உடனே என்ன பண்ண ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒருவேளை இந்த ஹவுஸ் ஓனருடைய ஒரு கஸ்டடியில் இருப்பானா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்துல என்ன விசாரணை பண்ண வராங்க. சாதாரணமாக அவரே வந்து, ஐயா இந்த மாதிரி நம்மளோட பையனுக்கு இந்த மாதிரி சூழ் நடந்துச்சு, நீங்க ஏதாவது கேள்விப்பட்டீங்களான்னு அவர் கேட்கவே இல்லை. அந்த விஷயமே தெரிய தெரியாது எனக்கு. போலீஸ் மூலமா என்னை விசாரிக்க போலீஸ் அனுப்புறாங்க. உடனே ஒரு நாள் போலீஸ் வருது. நான் வெளியில போயிட்டு இருந்தேன். அப்போ பாஸ்டம்மா மட்டும் வீட்டில் இருக்கிறாங்க, பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கான். உடனே எங்க அவர் கேட்டோன்னு இந்த மாதிரி விஷயங்களை சொல்றாங்க. ஐயா எங்களுக்கு இதை பத்தி தெரியாது, எங்களுக்கு இந்த விஷயமே நீங்க தான் சொல்றீங்க தெரியுது, இதுக்கு முன்னாடி சொல்லவே இல்லை. ஆனாலும் போலீஸ் நம்பலை. ஏன்னா நம்ம ஹவுஸ் ஓனரு நமக்கு தெரியும்னு நினைச்சேன். பெரும்பாலான அந்த சின்ன பசங்களுடைய விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய காரியமே வேற, கடவுள், ஜபம், சபை, ஐக்கியம். அப்போ அவங்க சொல்றாங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்க கணவர் வந்த உடனே சாயந்தரமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிடுங்க சொல்லிட்டாங்க. அம்மாவுக்கு ரொம்ப பயம், ஒரு குற்றமும் செய்யாத நம்ம ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பதில் சொல்லணும்? இந்த காவல் விசாரணைனா கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அதனால அவங்க ரொம்ப பயத்தோடு சரி ஐயா வர சொல்றேன். அப்பவே அவங்களுக்கு ஒரு ஜபம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அவங்க போய் வேன்ல ஏறி போற நேரத்துல திரும்ப ஒரு போலீஸ் இறங்கி வராரு. வந்து, அம்மா ரெஸ்ட் ரூம் இருக்கா? பெரிய ஐயா பெரிய அதிகாரி அதுல இருக்காரு, அவர் ரெஸ்ட் ரூம் போனோம். சரிப்பா வா, இருக்கு, காமனா ஒரு பாத்ரூம் இருக்கு, வாங்க தாராளமா. வந்தாரு. ஒரு பத்து நிமிஷம் அவரு உள்ள வேலையை முடிச்சாரு. அம்மா அதுக்குள்ளே இந்த ஷார்ட் டைம் பத்து நிமிஷம் உள்ள போய் கதவை மூடி கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. ஜெபிச்ச உடனே அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். அதனால தான் சொல்றேன் சகோதரிமார்கள், ஜெபம் ரொம்ப முக்கியம். அந்த இக்கட்டான சூழ்நிலையில நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, பலிக்கும். இப்ப ஜெபம் பண்ணிட்டு பத்து நிமிஷம் முடியும் போது அதுக்குள்ள ஐயா பெரிய அதிகாரி வந்துட்டாரு. வந்துட்டு நிக்கிறாரு. அவர் சொல்றாரு, அம்மா அந்த பத்து நிமிட ஜெபம் ரெஸ்ட் ரூம்ல இருக்கும்போதே கடவுள் அவர்கிட்ட பேசுறாரு. உங்க கணவர் அங்க போலீஸ் ஸ்டேஷன் வர வேணாம், ஒரு ஃபோன் பண்ண சொல்லுங்க சொல்லிட்டு அவர் வந்து இந்த வாசல் முற்றத்துல, நம்ம வாசல் கொஞ்சம் நடந்து போற மாதிரி இருக்கும், அந்த கேட்ல போறாரு. அந்த வாசல் முற்றத்துல போய் திரும்பி வரார். அம்மாவுக்கு பயம், ஏதோ போனவர் போயிட்டாருன்னு பார்த்தா திரும்ப வராரு. அம்மா உங்க கணவர் போனும் பண்ண வேணாம், நான் பாத்துக்கிறேன்ட்டார். அவர் யாருன்னு தெரியாது, நமக்கு முன்ன பண்ண தெரிஞ்ச போலீஸ் கிடையாது அவரு. அந்த அதிகாரி உள்ளத்துல அந்த ஜெபம் பேசுதுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. உடனே அம்மாவுக்கு பெரிய சந்தோஷம். அதாவது எசேக்கியா வந்து மரணம் அடைய போறாரு அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு. உன் கதை முடிஞ்சிச்சு ஐயா, அவ்வளவுதான், உங்க காரியத்தை ஒழுங்குபடுத்திங்க சொல்லிட்டு வாசல் முற்றம் வரைக்கும் போறார் ஏசாயா.
வந்து எசேக்கியா ஜெபம் பண்றாங்க.
எசேக்கியேல் சொல்றாரு, ராஜா அவர் வந்து மனுஷரை பார்த்து அழக்கூடாது, அதனால சுவர் பரமா திரும்பி அவர் அழறது யாரும் பார்க்க கூடாதுன்னு சொல்லி சுவர்புறமாக மறைச்சிக்கிட்டு கண்ணீரோடு ஜெபம் பண்றார். சிறிய ஜெபம். ஆண்டவர் உடனே அந்த ஜெபத்தை கேட்கிறார். ஏசாயா அந்த வாசல் முற்றத்துல போகும்போது அங்க கடவுள் அவர்கிட்ட பேசுறார், திரும்பி போ, இன்னும் பதினஞ்சு வருஷம் நீ உயிரோடு இருப்பேன்னு சொல்லு. அதே போல பாஸ்டம்மா எனக்காக ஜெபம் பண்றாங்க. ஒண்ணுமில்லாத குற்றத்துக்காக காவல் சிறையில போய் ஏன் பதில் சொல்லணும்? கண்ணீரோடு ஜெபிக்கும் போது அந்த அதிகாரி வாசல் முற்றத்துல போகும்போது அங்கிருந்து திரும்பி வரார், பதில் கொடுக்கிறார்.
ரெண்டுமே ரொம்ப சிங்க் ஆகுது
ஆமா, அதாவது அப்ப தேவன் அந்த ஜெபத்தை கேட்கிறவர். சகோதரிமார்களுக்கு நான் முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம்னா, ஜெபிக்கணும். நீங்களா குடும்ப காரியங்களுக்கு கண்ணீரோடு ஜெபிக்கிறது ரொம்ப அவசியமானதுப்பா. அவங்களுக்கு சொல்ல வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் ஜெபம். கண்டிப்பா.
ஐயா. இப்போ திரும்பவும் ஜே ஜே அண்ணாவை குறித்து குறிச்சு ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கீங்க.
உம்
அது என்ன ஐயா? அது கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
மறுபடியுமாக தேவன் அவரை குறித்த ஒரு தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார்.
ஆமாய்யா. ஒரு
ஏற்கனவே அவரை வந்து சிறைப்பிடித்து கொண்டு வரும்போது கொஞ்சம் நடக்க வச்சிருந்தேன். அவரை வந்து இறங்கின உடனே நேரா சிறையில போய் உள்ள அவரை வைக்கல, கொஞ்சம் வந்து நடக்க நடந்து வந்தாங்க. அந்த வீடியோ ஷூட் பண்ணி ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்படியே ஒரு வேன்ல ஏறி வந்து இறங்கி உள்ள போயிட்டாருன்னு சொன்னா பரவாயில்ல, கொஞ்சம் ரொம்ப தூரம் நடக்க வச்சிருந்தாங்க அவரை. அந்த வாக்கிங்ல அவர் ரொம்ப மனவேதனையோடு அவரோட முகத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு வேதனையா இருந்துச்சு. அவர் வந்து அப்படி ஒரு வேதனையோடு அதை ஒரு நடந்து வருவதை பார்த்து அதே சிறைப்பிடித்து கொண்டு வருவது போல அந்த ஒரு பிக்சர். அப்ப அவர் வருகிற நேரத்துல திடீரென ஒரு ஒருவர் தோன்றி ஒரு சால்வை எடுத்து அவர் முகத்தை மூடி அவர் சரீரம் முழுவதையும் அப்படியே மூடினார். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவர் நிந்தைகள், அவர் பொய் வழக்கு, வீண் பழி அனைத்தையும் ஆண்டவர் மூடி மறைத்து அவர் செட்டையின் நிழலில இருப்பது போல அவரை அவர் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். விசுவாசிகளுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன ஆனாரோ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்க்கிற என் அன்பு விசுவாச பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், அவரை செட்டை நிழலிலே அவர் சால்வையை அப்படி மூடி அவர் நிந்தைகள் இனி வெளிப்படாமல், அவர் வீண் பழி இனி அவர் வெளிப்படாமல் அவரை அருமையாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்.
ஓ
அதோடு அவரை குறித்து இந்த உலகம் கேலி கிண்டல் செய்வதெல்லாம்
ஆமாய்யா, அது நிறையவே இருக்கு.
அடங்கிடும். இனி யாரும் அப்படி செய்ய வாய்ப்பு இருக்காது.
இனி
ஏனென்றால் தேவனுடைய ஒரு மறைவிலே அவர் இருக்கிறார்.
ஓகே ஓகே
ஆகையினால அவரை வந்து யாரும் அந்த அளவுக்கு பெருசா பேச வாய்ப்பு இருக்காது. கண்டிப்பா ஜே ஜே பாஸ்டர் அவர்கள் விரைவில் நிரபராதி என்று சொல்லி விடுதலையோடு வீடு திரும்புவார். நிச்சயமாக முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. அனைவரும் நாம் ஜெபிப்போம்.
மக்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு இந்த ஜெனரேஷன்ல தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும், ப்ராப்ளம் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். இந்த கஷ்டத்துல இருந்து இந்த பிரச்சனையில இருந்து ஒரு விடுதலை நம்மளுக்கு கிடைக்காதான்ட்டு நிறைய பேர் உங்கள நிறைய பேர் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி நினைக்கிறவங்க எங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்க ஆள் இல்லையேன்னு சொல்லி பரிதவிச்சுட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த வீடியோவுக்கு கீழே ஐயாவோட நம்பரை நாங்க போடுறோம். இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் ஆலோசனை கேளுங்க. ஜபத்தாலும் ஆவியினாலும் கர்த்தருடைய கரம் கொண்டு உங்களுக்கு ஆலோசனை வழங்க ஐயா தயாரா இருக்காங்க. நான் கேட்ட ஒரு ஒரு வார்த்தைக்காக என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது போல நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் ஐயா. ரொம்ப thank you, ரொம்ப நன்றி ஐயா. இங்க.
மக்களே, ரொம்ப நன்றி. இந்த மீண்டும் சில விஷயங்களை ஐயா மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் வரும். ஸோ இணைந்திருங்கள். இது சிறப்பு நேர்காணல். நான் உங்கள் விஜய் சத்யா.